நண்பர்களே, பகுதி 2. எதா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்டா, வண்டியில ஏறு சொல்றேன் என அருகில் வண்டியை ஓட்டி விட்டவாறே சொல்லி கொண்டு வந்தான். கடைவீதியில் இருக்கும்போது ரியாசுடைய கடைக்கு முன்னால் தான் எப்போதும் அப்பா அரட்டை அடித்து கொண்டிருந்திருப்பார். மனதுக்குள் அவர் மகிழ்ச்சியாக சிரித்து பேசுவதான காட்சி எழுந்ததும் எரிச்சல் அடைந்து காலில் குத்திய கற்களையும் பொருட்படுத்தாமல் வேகமாக நடந்தேன். அந்த நேரத்தில் வெறிச்சோடி இருந்த கடைவீதியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் ஆட்கள் கடையில் இருக்கவே, ஆனால் ரியாஸின் கடையிலோ யாருமே இல்லை. அங்கும் அப்பா இல்லை என்றால் எங்கு போயிருப்பார்? ஏமாற்றத்துடன் வியத்து விறுவிறுத்து நின்றிருந்த என்னை ரியாஸ் கையை பிடித்து அவன் கடைக்குள் அழைத்து சென்று உட்கார வைத்து விட்டான். அப்பாடா, கடைப்பையனை தண்ணீர் எடுத்துட்டு வர சொல்லி குடிக்க கொடுத்தான். நான் ஒன்றும் பேசாமல் தண்ணீரை வாங்கி மடக்கு மடக்கென குடித்து கொண்டதும் படபடப்பு குறைந்தது. இருந்தும் மனதில் வெந்தனலாக கோபம் வெந்து கொண்டிருந்தது. நிதானத்துக்கு வந்தவனிடம் ரியாஸ், எதா இருந்தாலும் வீட்டில் வச்சு பேசிக்கலாம், இங்கே ஒன்றும் பேச வேண்டாம், இப்போதைக்கு இந்த பிரச்சனையை ஆறப்போடு என்றான். 4 பேர் முன்னாடி பேசுறதெல்லாம் நல்லா இருக்காது, நம்ம குடும்பத்துக்கு தான் பேரு கெட்டு போயிரும் என மனதை சமாதானப்படுத்தினான். அப்போது மதுமிதா ரியாஸுக்கு போன் செய்தாள். போனில் மதுதான் பேசிக் கொண்டிருக்கிறாள் என்பதும் போனின் மெல்லிய ஒலிபெருக்கி சத்தத்திலேயே அறிந்து கொண்டேன். என்னை வீட்டுக்கு அழைத்து வருவதாக சொல்லி அவளிடம் ரியாஸ் சொல்லிக் கொண்டிருந்த சமயத்தில் திடீரென ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும் முருகன் கோயிலில் அவர் இருப்பார் என மண்டையில் உரைக்கவே எழுந்து கோயிலை நோக்கி கிளம்பிவிட்டேன். ரியாஸ் வண்டியில் துரத்தி கொண்டே வந்தான். வழியில் எல்லோரும் என்ன ஏதுன்னு கேட்பாங்க, தயவு செஞ்சு வண்டியில ஏறு என கெஞ்சி வண்டியை விட்டு வழிமறித்து ஏற்றிக்கொண்டான். ஒரு பக்கமாக உட்கார்ந்து கொண்டேன். கோயில் வாசலில் கொண்டு விட்டவன் வெளியிலேயே நின்று கொண்டான். நான் கோவிலுக்குள் நுழைந்தேன். கோயிலின் ஒரு மூலையில் நின்ற அரச மரத்தடி மேதையில் ஊரின் ஒரு சில மூத்த பெருசுகளும் வேலைக்கு போகாத சோம்பேறிகளும் உட்கார்ந்தும் படுத்துமாக நியாயத்தை பேசி கொண்டிருந்தார்கள். அங்குதான் அப்பா இருப்பார் என நினைத்து கொண்டு அந்த அரச மரத்தடியை நோக்கி நடந்தேன். ஒரு சிலர் நான் போய் நின்றதுமே படுத்தபடி பேசிக் கொண்டிருந்த என் அப்பா எழுந்து உட்கார்ந்து கொண்டு ஏப்பா என கேட்டார். அதே உணர்ச்சி இல்லாத முகபாவனைதான். முகத்தில் சேற்றை அள்ளி வீசியது போல் இருந்தது எனக்கு. ஒன்றுமே நடவாதது போல் முகத்தை வைத்து கொண்டவரை நோக்கி வாயில் வந்த 4 கெட்ட வார்த்தைகளில் இரண்டை கேட்டுவிட்டு மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க என்றேன் சத்தமாக. நான் போட்ட சத்தத்தில் உறக்கத்தில் இருந்த ஒரு சில பெருசுகளும் எழுந்து போய் பேந்த பேந்த முழித்து கொண்டிருந்தார்கள். அந்த மாதிரி அவர்களுக்கு மத்தியில் பார்த்ததால் எனக்கு மேலும் பொங்கிக் கொண்டு வந்தது. என்ன திண்ணக்கமயிருந்த இப்படி உட்கார்ந்திருப்ப, நீதானே என்ன பெத்த, இல்ல தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டியா என்னையா? வார்த்தைகளில் எல்லை மீறுவதை புரிந்து கொண்ட பெருசுகளில் ஒருவர் எழுந்து என் அருகே வந்து பொறுமையாக பேச சொன்னார். என் ஆதங்கத்தை தொண்டை அடைக்கும் வேதனையில் அவரிடம் முறையிட்டேன். இடையிடையே ஏற்கனவே உதித்த அந்த 2 கெட்ட வார்த்தைகளையும் மீண்டும் மீண்டுமே சொன்னேன். வேறு வழி இல்லை. அவரும் நான் சொன்னதை எந்த ஒரு அதிர்ச்சியும் இல்லாமல் கேட்டுக்கொண்டு, உங்க அப்பன் அப்படி செய்யற ஆள் இல்லப்பா, நாங்க என்னன்னு கேட்குறோம், இப்படி அப்பனும் மகனும் முகஞ்சுக்கிட்டு நின்னா 4 பேர் தப்பாதான் நினைப்பாங்க, நீ வீட்டுக்கு போ, நாங்க சொல்லி தாட்டி விடுறோம் என என்னை போக சொல்லி சொன்னார்கள். அந்த பெருசு கோயில் வாசல் வரை வந்து நான் போகிறேனா என உறுதி செய்து கொண்டு மீண்டும் உள்ளே போனது.
நான் இவர்களிடம் முறையிட்டு கத்திக் கொண்டிருக்கும் போதே தலைக்கு வசமாக துண்டை மடித்து கையை தலைக்கு தாங்கி சாவகாசமாக படுத்துக்கொண்ட அப்பாவை நினைத்ததும் இவர் என்ன இப்படி இருக்கிறார் என மனம் குலைந்து போனது. அன்றிலிருந்து அவருக்கும் எனக்கும் இருந்த உறவு அறவே அறுந்து போய்விட்டது என தீர்மானித்து விட்டேன். யார் அவரை பற்றி என்னிடம் விசாரித்தாலும் என் பதில் மௌனம்தான். மதுமிதா மட்டும் அடிக்கடி அப்பாவை பற்றி என்னிடம் விசாரிப்பாள். குழந்தை பிறந்த அன்று அப்பாவுக்கு அழைத்து சொல்ல சொல்லி மாமனாரும் மாமியாரும் எவ்வளவோ வற்புறுத்தியும் நான் எதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை. மாமனார் தான் நான் வழிக்கு வரமாட்டேன் என அவரே போன் செய்து மதுவுக்கு குழந்தை பிறந்த தகவலை சொன்னதும் மருத்துவமனைக்கு உடனே வந்தார். இதுவே நான் சொல்லியிருந்தால் வந்திருக்க மாட்டார்தான். என் மாமனார் என்பதால் உடனே வந்திருக்கிறார் என நினைத்து கொண்டேன். வந்தவர் போய் குழந்தையை பார்க்கவில்லை. அறைக்கு வெளியில் மாமனாருடனே நின்று கொண்டார். குழந்தையை செவிலி எடுத்துக்கொண்டு வந்து காண்பித்த போது இன்னும் தள்ளி போய் நின்று கொண்டார். மாமனாரும் மாமியாரும் அழைத்தும் வரவில்லை. நான் இருப்பதால் சங்கடப்படுகிறாரோ என்னவோ என மாமியார் மதுமிதாவிடம் சொல்லவே மது என்னை அழைத்து சற்று அங்கே நிற்க சொன்னாள். நான் மதுமிதா இருக்கும் அறைக்குள் நுழைய போன போது குழந்தையை அவர் ஒதுங்கி நின்றிருக்கும் இடத்துக்கு மாமியார் எடுத்து சென்று காண்பித்தார். குழந்தையை பார்க்க மருத்துவமனைக்கு வந்தவர்களிடமெல்லாம் மிகவும் நன்றாகத்தான் பேசினார். வந்தவர்கள் பேரனுக்கு அப்படியே உங்க சாடை என சொன்னால் திரும்பி ஒரு முறை என்னை பார்ப்பார். பிறகு ஒன்றும் சொல்லாமல் அவர்களிடம் சிரித்து மழுப்பி விடுவார். அறுவை சிகிச்சை செய்து குழந்தையை பிறந்ததால் ஒரு வாரம் இருந்து விட்டுதான் மருத்துவமனையில் இருந்து அனுப்புவோம் என மருத்துவ குழு சொல்லிவிட்டது. அந்த ஒரு வாரமும் தினமும் வந்து குழந்தையை பார்க்க அவர் வந்தார். குழந்தையை பார்க்க மாட்டால் வருகிற எல்லோரிடமும் உற்சாகமாகத்தான் பேசுவார். அடிக்கடி என்னையும் திருப்பி பார்த்து கொள்வார். மருத்துவமனையில் இருந்த அந்த ஒரு வாரமும் இதே நாடகம்தான். எப்பொழுதும் போல் மருத்துவமனை வருவார், குழந்தையை பார்க்க மாட்டார். ஒரு வாரம் கழித்து மதுமிதாவையும் குழந்தையையும் வீட்டுக்கு கூட்டி போன மறுநாள் அப்பா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற முருகன் கோவிலில் தாண்டியுள்ள தோட்டம் ஒன்றில் கிணற்று மேற்றில் நின்று வாயில் நுரை தள்ளியவாறு இறந்து கிடந்தார். என்ன ஏதுவென தகவல் காதுக்கு வந்ததுதான் மிச்சம். அதற்கு ஒரு மணி நேரம் முன்புதான் எனக்கு அலைபேசியில் அழைத்திருந்தார். தவறிய அழைப்புகள் நிறைய ஆனதும் நான் எடுக்க மாட்டேன் என உறுதிப்படுத்தியிருப்பார் போல. ரியாசுக்கு அழைத்திருக்கிறார், நிறைய பேசியிருக்கிறார். தன்னிடம் கடன் வாங்கியுள்ள ஊர்க்காரர்கள் சிலரை சொல்லி அவர்கள் ஒழுங்காக வட்டி கொடுப்பதில்லை என்பதையும் சொல்லியிருக்கிறார். அந்த வரவு செலவு கணக்கு விவரங்கள் அடங்கிய நோட்டு அவர் அறையில் இருப்பதையும் பேச்சினுடைய சொல்லியிருக்கிறார். தோட்டத்தில் மிளகாய் வேண்டாம், மக்காச்சோளம் போட வேண்டும், மிளகாய் விளைச்சல் தராது என அதையும் ரியாசிடம் சொல்லியிருக்கிறார். இப்ப மக்காச்சோளம் நல்ல விலைக்கு போகிறது எனவும் சொன்னார். அவர் பேசியதன் ஒளிப்பதிவை ரியாஸ் காட்டும்போது எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் அன்று கோயிலில் அவர் எப்படி முகத்தை வைத்திருந்தாரோ அதே போல் வைத்து கொண்டேன். அவனிடம் சொல்லி வைத்தாற் போலே அரை மணி நேரம் தான் பேசியிருக்கிறார். அடுத்த அரை மணி நேரம் கழித்து கிணற்று மேட்டில் கிடந்திருக்கிறார். முந்தைய இரவு குழந்தையை வீட்டில் வந்து பார்த்து போயிருக்கிறார். மதுமிதாவும் அவள் அம்மாவும் மட்டும் தான் இருந்திருக்கின்றனர். அவர் வரும் பொழுது அவர்கள் இருவரிடமே நன்றாகத்தான் பேசியிருந்தார்.
யாரிடமும் எதுவும் பேசாமல் அவர் தன் வாழ்நாள் முழுவதும் அணிந்திருந்த ஒற்றை மோதிரத்தை குழந்தையிடம் வைத்துவிட்டு அவசர அவசரமாக குழந்தையை கொஞ்சிவிட்டு போயிருக்கிறார். நான் வருவதற்குள் போய்விட வேண்டும் என நினைத்திருப்பார் போல. நான் தோட்டத்திலிருந்து வந்ததும் மது என்னிடம் சொன்னான். நான் அவளிடம் சொன்னேன், அப்படி அவசரமா வந்து பார்க்கணும்னு இப்ப என்ன கிடக்குது, பொறுமையா நாளைக்கு நான் இல்லாதப்ப வந்து பார்த்துட்டு போக வேண்டியது தானே, எழவு வந்து தூக்கிட்டு போக போகுதா நாளைக்கு என நான் கேட்டதன் தான் மாத்திரம். ஆனால் அடுத்த நாளே வந்துவிட்டது. இருசக்கர வாகனத்தில் போய்கொண்டிருக்கிற இந்த சமயத்திலும் ஏன் கோயிலுக்கு போக வேண்டும் என்று தான் இருந்தது எனக்கு. வண்டியை திருப்பி விடலாமா என கால் பரபரக்கிறது. பின்னாடி உட்கார்ந்திருக்கும் கணவனிடம் வேறு ஏதாவது காரணத்தை சொல்லிக் கொள்ளலாம். இந்த கடைவீதியின் நெருக்கடியில் வேறு பார்த்து பார்த்து ஓட்ட வேண்டியதாயிருந்தது. உடனே வளைத்து பின்னாடி திருப்ப வேண்டும் என்றால் ஆகாத காரியம், இயலாத தூரம். கொஞ்ச தூரம் போய் வேண்டுமானால் தாராளமாக இடம் இருக்கும், அங்கே திருப்பலாம். அங்கு லாரி திரும்பும் திசைதானே, வண்டியை திருப்புவதற்கு என்ன? அங்கு அவ்வளவு இடம் விலாசமாக இருந்தது. இன்றோடு மாமா இறந்து 6 மாதம் 5 நாள் ஆகிவிட்டது. இந்த 6 மாதமும் வீட்டில் தினமும் மாலை சூடமேற்ற சொல்லியிருந்தார் ஜோதிடர். மாமனார் உயிர் போன நேரத்தை தோராயமாக சொல்லி சோதிடரிடம் சென்று இறந்தது நல்ல நேரமா என பார்க்கையில் அது கெட்ட நேரமாக இருந்துவிட்டது. 6 மாதமும் வீட்டில் சூடத்தை ஏற்றி 6 மாதம் முடிந்ததும் ஆற்றுக்கு வள்ளுவரை அழைத்து சென்று பிண்டம் கரைத்து வர சொன்னார். 4 நாட்களுக்கு முன்புதான் கணவர் வள்ளுவன் ஒருவரை ஆற்றுக்கு அழைத்து சென்று பிண்டமெல்லாம் கரைத்து சாங்கியமெல்லாம் முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தார். அதற்கும் ஒரு வாரத்துக்கு முன்பிருந்தே என்னை கோயிலுக்கு போக சொல்லி அம்மா நச்சரிக்க ஆரம்பித்து விட்டார். குழந்தை பிறந்த பிறகு எந்த கோயிலுக்கும் போகவில்லையாம். கையோடு இப்போதே போய் வா என வற்புறுத்தி இப்போது அனுப்பி வைத்து விட்டார். இதற்கு முன்பு நிறைய தடவை இந்த முருகன் கோவிலுக்கு போயிருந்தாலும் இப்போது போக ஒருவித தயக்கம். அம்மாவிடம் என் தயக்கத்தை சொன்னதும், அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது, நீ போயிட்டு வா, கோயிலுக்கு போறது நல்ல காரியம் தானே என என்னை சமாதானம் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறாள். குழந்தை வேண்டி கோயில் கோயிலாக ஏறி இறங்கிய போது வராத அயற்சி இப்போது ஏற்படுகிறது. கணவனுடைய வண்டி பழுதானதால் பழுது பார்க்க கொடுத்திருக்கிறார். என்னுடைய ஸ்கூட்டியை தான் இன்று எடுத்துக்கொண்டு பக்கத்து ஊருக்கு ஏதோ வேலையாக போய்விட்டு வந்தார். அவர் வந்ததும் நான் கோயிலுக்கு கிளம்புகிறேன், வண்டி வேண்டும் என சொன்னதற்கு நானும் உடனே வருகிறேன், வா போகலாம். அப்படி அவன் உடன் வருகிறேன் என கிளம்பியதும் என்னுள் எழுந்த மாற்றம் தான் இது. இதே சண்டைப்பேட்டையில் ரோட்டில்தான் நான் வண்டியை ஓட்டி பழகி இருக்கிறேன். இனம் புரியாத ஆசுவாசத்தை பார்த்து எனக்கே வியப்பாகத்தான் இருந்தது. இவர் வரவில்லை என்றால் உறுதியாக பாதியிலேயே கோயிலுக்கு போகாமல் திரும்பி வந்திருப்பேன். இப்பொழுது வண்டி கடைவீதியில் மெதுவாய் போய்க் கொண்டிருக்கிறது. இந்த நெருக்கடியான கடைவீதியில் தான் இந்த ஸ்கூட்டியை நான் ஒன்றாக ஓட்டி பழகியது. மக்கள் நெருக்கடி இப்போது சினிமா பாடலின் ஒளியும் சேர்ந்து மண்டையை குடைகிறது. கோயிலுக்குள் இருவரும் நுழைந்தோம். இந்த முருகன் கோயிலை நினைத்தாலே எனக்கு எப்போது மாமா ஞாபகம் தான் வருகிறது. அவர்தான் இங்கு வந்து காத்து கொண்டிருப்பார். ஆனால் எதற்காக காத்து கொண்டிருக்கிறார் என்பது அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.
நண்பர்களே, அவர் ஏன் மனைவி இறந்ததும் அப்படி ஒரு மனமாற்றத்தை ஏற்க வேண்டும்? அவருள் அப்படி என்ன மாற்றம் ஏற்பட்டது? மருமகளுடனான அவர் கோபம் என்ன என்பதையெல்லாம் கடைசி பகுதியான நாளை பார்ட் 3யில் பார்க்கலாம். பார்ட் 1இன் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, மறக்காமல் கேளுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை பகுதி 3இல் கடைசி பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.